வணக்கம், நான் உங்கள் valasai vaathiyar. சித்தர்கள் குடியிருந்த அகத்தியர், தேரையர் போன்ற பெரிய பெரிய தமிழ் சித்தர்கள், மருத்துவ வல்லுநர்கள் குடியிருந்து பாடசாலையாக மருத்துவம் போதிச்ச முருகனை வழிபட்ட வாரண மலை, அதாவது இப்போ தோரணமலை அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த மலைக்கு நாம் இன்னைக்கு போகிறோம். அந்த மலையுடைய உச்சியில் இருக்கக்கூடிய குகை கோயிலை நாம் பார்க்க போகிறோம். என்னென்ன வசதிகள் இருக்குது, எப்படி போகணும், இந்த மலை குறித்த தகவல்கள்லாம் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் நாம் பார்க்கலாம். தென்காசி மாவட்டத்தில் கடையம் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்குது. தென்காசியிலிருந்து நாம் கடையம் போகிற வழியில் மாதாபுரம் அப்படிங்கிற இடத்துல மேற்கு பக்கமாக திரும்பினோன்னா இந்த மலை உங்களுக்கு தெரியும். இதோடைய அடிவாரத்தில் நிறைய சந்நிதிகள் இருக்குது. வல்லப விநாயகர் தலம் இருக்குது. அதிலிருந்து தான் நம்முடைய பயணத்தை, இந்த மலைக்கு போகிற பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். அந்த அடிவாரத்திலேயே லக்ஷ்மி தேவிக்கு ஒரு சன்னதி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி சரஸ்வதி தேவிக்கும் ஒரு சந்நிதி வச்சுருக்கிறாங்க. இது தவிர அங்கே கிருஷ்ணருக்கு, சிவனுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன சந்நிதிகள் வச்சுருக்கிறாங்க. நல்ல இயற்கை அழகோடு இருக்கக்கூடிய இந்த மலை அடிவாரத்தில் பார்க்குறதுக்கு ஒரு பாறை அடிவாரம் மாதிரி இருந்தாலும் இது ஒரு சோலை மாதிரியான அமைப்பில் இருக்குது. இங்கே அறுபத்தி நாலு சுனைகள் இருக்கிறதாகவும் சித்தர்கள் இந்த சுனைகளில் அரூபியாக வாழ்கிறதாகவும் மக்கள் இங்கே தகவல் தெரிவிக்கிறாங்க. அதில் கீழே அடிவாரத்திலேயே ரெண்டு சுனை இருக்குது. அதில் ஒரு சுனைக்கு பக்கத்தில் தான் இந்த கன்னிமார் சந்நிதி இருக்குது. கன்னிமார் சந்நிதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. இங்கே திருமண தடை நீங்கிறதுக்காகவும், திருமணம் நடைபெற்றவங்க குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களும் இங்கே வந்து தங்களுடைய வேண்டுதல்களை சொல்லி அதை வாங்கிக்கிட்டு போகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய இந்த புனித தீர்த்தத்தில் நீராடி தங்களுடைய வேண்டுதல்களையும் நேர்ச்ச கடன்களையும் வைக்கிறாங்க. தங்களுடைய வேண்டுதல் அடையாளமாக இங்கே ஒரு சின்ன தொட்டில் மாதிரி கட்டுறது, வளையல் கட்டுறது, அந்த மாதிரியான ஒரு பக்தி முயற்சியில் மக்கள் ஈடுபடுறதை நாம் பார்க்க முடியுது. அந்த கன்னிமார் அம்மன் இருக்கிறாங்க. அந்த சந்நிதியில் நாம் நிற்கிறோம். அதாவது இப்போ வந்து இந்த இடங்களுக்கு பிரசித்தி பெற்றுருச்சு. முன்னாடிலாம் இது அவ்வளவுக்கு பிரசித்தி பெறாமல் இருந்துச்சு. எப்படி இந்த சந்நிதிகள் எல்லாமே பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறத நாம் மலை ஏறும்போது நான் என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதையும் கேட்டுக்கிட்டே பேசிக்கிட்டே நாம் களைப்பு தெரியாமல் மலை ஏறலாம்.
இந்த மலை ஏறுறதுக்கு முன்னாடியே விநாயகர் சந்நிதிக்கு அடுத்தாக்கில் நம்ம அந்த தோரணமலை ஏறுற பகுதியிலேயே ஸ்ரீ பாலமுருகன் சந்நிதி இருக்குது. இந்த சந்நிதியில் ஒரு சின்ன ஜெபத்தை போட்டுட்டு ஒரு வேண்டுதலை வச்சுட்டு இங்கேருந்து நாம் என்ன செய்கிறோம், மேலே ஏறுறோம். முதல்ல அந்த அருணகிரிநாதர் சந்நிதி இருக்குது, அந்த மண்டபம். இதே மாதிரி நிறைய மண்டபங்கள் போகும்போது இருக்குது, அதை பார்த்துக்கிட்டே போகலாம். அதுக்கு அடுத்ததாக அந்த கிரிவல பாதை இருக்குது. இந்த கிரிவல பாதை வந்து பௌர்ணமி நாட்களில் இதில் கிரிவலம் போவாங்க. சரி, இந்த மலை ஏறணுன்ட்டோமே, எப்போ வேணாலும் ஏறலாமான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. காலையில் ஐந்து மணிலேருந்து சாயந்தரம் மூணு மணி வரைக்கும் தான் இந்த மலை ஏறுவதற்கு உங்களுக்கு அனுமதி உண்டு. பாதுகாப்பு கருதி இங்கே கொஞ்சம் வனவிலங்குகள் நடமாட்டமும் இருக்கும். இன்னொன்று, தனியாக யாரும் வரக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் சில அசம்பாவிதங்கள் நடந்ததுனாலையும் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்காங்க. அது நல்லதும் கூட. இந்த படிக்கட்டுகள் மொத்தமாக பார்த்தோன்னா ஒரு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு படிக்கட்டு இருக்குது. ஒரு ரெண்டாயிரம் அடி உயரத்துக்கு நாம் மேலே போவோம். இந்த படிக்கட்டுகளில் நாம் ஏறி போய்கிட்டே இருக்கிறோம். இதில் நிறைய மண்டபங்கள் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. என்னென்ன மண்டபங்கள்னு பார்த்தோன்னா, இப்போ நம்ம கீழே புறப்படும் போதே பார்த்தோம், அருணகிரிநாதர் மண்டபம் இருந்துச்சு, அதை பார்த்தோம். அதுக்கு அடுத்ததாக இப்போது நாம் வந்திருக்கக்கூடிய இடத்துல நக்கீரர் மண்டபம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கிறாங்க. ரொம்பலாம் வெயில் இல்லை. நாங்கள் வந்த நேரம் சாரல் விழுந்த நேரமாக இருந்துச்சு. அதாவது கோடையில் இந்த வருஷத்தில் இப்படி சாரல் விழும்னு எந்த நம்பிக்கையும் இல்லை. ஆனால் இந்த தடவை விழுந்துச்சு, அதனால் நல்லா இருக்குது. இப்போன்னு இல்லை, எப்போ வந்தாலுமே இந்த இடம் நல்லா பச்சை பசுமையாகவே இருக்குது. களைப்பு தெரியாமல் ஆங்காங்கே அமர்ந்துக்கிட்டு போகணுங்கிறதுக்காக இது மாதிரி மண்டபங்கள் வச்சுருக்கிறாங்க. இந்த ரெண்டாவது மண்டபத்துக்குடைய பேர் வந்து நக்கீரர் மண்டபம். அந்த மண்டபத்தில் அமர்ந்திருக்கும்போது நம்ம அப்படியே அது குறித்த தகவல்களை அங்கே வச்சுருக்கிறாங்க. அதை பார்த்து வாசிச்சுக்கிட்டே கொஞ்சம் நம்மளை ஆசுவாசப்படுத்திட்டு அடுத்து மேலே போகிறதுக்கு பயணத்தை தொடரலாம். எந்த விதமாகவும் படிக்கட்டுகள் செய்கிற சமயத்தில் மரங்களை இவங்க சேதப்படுத்தலை. அதனால் ஆங்காங்கே வந்து நீங்கள் மரநிழல்லையும் இருந்துக்கிடலாம். இந்த மரங்கள்னு சொல்லும்போது தான் இந்த மலையை பொறுத்தவரையில் இது மூலிகை வளங்கள் நிறைய உள்ள மலை. அதாவது அகத்தியர் வந்து இங்கே வந்து மருத்துவ பணி செஞ்சது. இங்கே ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தோன்னா இது மாதிரி விளக்குமாறு வச்சுருக்கிறாங்க, முறமும் வச்சுருக்கிறாங்க. இது எதுக்கு நீங்கன்னா, இங்கே வர்ற பக்தர்கள் தங்களுடைய பங்களிப்பை, இந்த வளாகமும் இந்த படிக்கட்டுகள் தூய்மையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களுடைய பங்களிப்பை தரணுங்கிறதுக்காக வச்சுருக்கிறாங்க. வர்றவங்க பக்தி முயற்சியில் ஒரு முயற்சியாக இந்த படிக்கட்டுகளையோ இந்த மண்டபங்களையோ சுத்தம் பண்ணுற முயற்சியில் ஈடுபடுறாங்க.
நாம் நக்கீரர் மண்டபத்தை தாண்டி அடுத்த கட்டமாக தேரையர் மண்டபத்துக்கு வந்துட்டோம். இந்த தேரையர் மண்டபத்திலிருந்தும் நம்ம பார்த்தோன்னா சுற்றி பற்றி வியூஸு அவ்வளவுனா அவ்வளவு சூப்பராக இருக்குது. சரி, அகத்தியர் அப்படின்னு நான் ஆரம்பித்தேன். அகத்தியர் வந்து கைலாயத்தில் சிவபார்வதி திருமணம் நடைபெற்ற நேரத்தில் அங்கே பூமி ஒரு பக்கமாக பாரம் தாங்காமல் சாய்ஞ்சதுனால அகத்தியரை சிவன் இங்கே அனுப்புகிறாரு. அவர் பொதிகை மலைக்கு வந்து அதை சரி செய்கிறாரு. அப்படியே இங்கே வந்தவர் இந்த மலையில் ஏறக்குறைய நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட மூலிகைகள் இருந்ததாக சொல்கிறாங்க. அதை பார்த்து அவர் ஆச்சரியப்பட்டு இங்கேயே இருந்து அவர் தன்னுடைய கிரந்தங்களை எழுதுகிறார். ஏறக்குறைய ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிரந்தங்கள் இங்கே எழுதியிருக்கிறாரு. இங்கே ஒரு பெரிய பல்கலைக்கழகம் மாதிரியே நடந்திருக்கு. மருத்துவத்தை பொறுத்தவரையில் இது ஒரு மருத்துவ பாடசாலையாக இருந்திருக்கு. இந்த தோரணமலை, அதாவது வாரணமலைன்னு சொல்லக்கூடிய இந்த தோரணமலை ஒரு பெரிய மருத்துவ பாடசாலையாகவே இருந்திருக்கு. சரி, வாரணமலை அதாவது தோரணமலை அப்படின்னு ஏன் சொல்கிறேன்னா, இது யானை படுத்திருக்க மாதிரி இருக்கிறதுனால முதல்ல இதை வாரணமலை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. குலுக்கமலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த யானையின் பெயர் கொண்ட இந்த மலை மருவி நாளடைவில் தோரணமலை அப்படிங்கிற பேரை கொண்டிருக்கு. இந்த சிறப்புமிக்க அகத்தியர் மலை, இதில் அகத்தியர் வாழ்ந்திருக்கிறாரு. அவருடைய சீடர் தேரையர் இங்கே இருந்திருக்கிறாரு. நிறைய சித்தர்கள் இங்கே வாழ்ந்திருக்கிறாங்க. போகிற வழியில் ஒரு குகையில் இதை மாதிரி லிங்கம் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அங்கே தங்களுடைய பக்தி முயற்சியாக வழிபடுறதையும் பார்க்க முடிஞ்சுது. கற்களை அடுக்கி வச்சு தங்களுடைய வேண்டுதல்களை சொல்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. இயற்கையாகவே அமைந்த இந்த குகை, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய புற்று ஒரு பக்தி பரவசமாக இருக்குது. இங்கே வாசகங்கள் எழுதி வச்சுருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களாக வந்து ஏதாவது சுரூபங்களை கொண்டு வந்து வைக்காதீங்க, சிலைகளை வைக்காதீங்க, அது வந்து இந்த மலைக்குனே உட்பட்ட அந்த தனித்துவம் இல்லாமல் போயிடும். இந்த மலை ஏறுகிற சமயத்தில் நமக்கு நிறைய வாசகங்கள் இருக்கிறத சொல்கிறேன். சுத்தமாக வைக்கணும்னு சொல்கிறது, உழவார பணிகளில் பக்தர்களுக்கு அழைப்பு விடுக்கிறது, தேவையில்லாமல் நிறைய சிலைகளையும் சுரூபங்களையும் வைக்க வேண்டாங்கிறது, பாறைகளில் நீங்கள் எழுதாதீங்க, உங்களுடைய அடையாளத்தை இதில் வந்து பதிச்சுக்கிடாதீங்க அப்படின்னு சொல்கிறது மாதிரியான வாசகங்கள் நிறையவே இருக்குது. அது நல்லது. இந்த மலையை இன்னும் சுத்தமாகவே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, தேரையர் இருந்தார், அகத்தியருடைய சீடர் அப்படிங்கிறத பார்த்தோம். இங்கே ஒரு பெரிய பல்கலைக்கழகம் மாதிரியே ஒரு மருத்துவ பாடசாலை இருந்ததையும் பார்த்தோம். அதில் நிறைய விதமான பயிற்சிகள் இருந்திருக்கு. ஒவ்வொரு பயிற்சியுமே அதிகபட்சம் ஆறு வருடங்கள் படிக்கிற மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி இப்போது நாம் சிறப்பு மருத்துவர்கள் இருக்கிறாங்களோ அதே மாதிரி அடிப்படை மருத்துவம், சிறப்பு மருத்துவம் அப்படின்னு சொல்லி நிறைய வச்சுருந்துருக்கிறாங்க. என்னென்ன பிரிவுகள்லாம் இப்போ இருக்குதோ அதே மாதிரி எல்லா பிரிவுகள்லையுமே வச்சுருந்துருக்கிறாங்க.
அதுக்கு மூல காரணம் அகத்தியர் தான். இங்கே வந்து தன்னுடைய பணிகளை சிறப்பாகவே செஞ்சிருக்கிறாரு. அவருக்கு இந்த மலை ரொம்பவே பிடிச்சிருக்குது. அப்போ தான் இங்கே வந்து முருகனை வழிபட்டிருக்கிறாங்க சித்தர்களோட சேர்ந்து. இந்த மலையில் நீங்கள் ஏறும்போது நல்ல சுத்தமான காற்று வரும். இன்றைக்கும் நிறைய மூலிகைகள் இருக்கிறத பார்க்க முடிந்தது. எனக்கு தெரிஞ்ச நிறைய மூலிகை செடிகளை நான் பார்த்தேன். உங்களுக்கு நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த மூலிகை காற்றோடு சேர்ந்த பயணம் நல்லாவே இருக்கும். அதே மாதிரி இயற்கை ஆர்வலர்கள் நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ஒரு மாதிரி ப்ளூயிஷ் மவுண்டனை பார்க்குறதுக்கு உங்களுக்கு அவ்வளவு நல்லாயிருக்கும். ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்தீங்கன்னா நல்ல நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம். குரங்கு மாதிரியான விலங்குகள் இருக்கிறத பார்க்குறோம். உடும்பு, ஒரு சில உடும்புகள் இங்கே இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சுது. இது தவிர வேறு எந்த விலங்குகள்னு தெரியல. ஒருவேளை ராத்திரி நேரத்தில் இது வந்து களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தில் வர்றதுனால சிறுத்தை புலிகளுடைய நடமாட்டத்துக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ராத்திரி நேரங்களில் இங்கே வர்றதை தவிர்க்கணும். உங்களுக்கு அனுமதியும் இல்லை. இந்த இயற்கை அழகை ரசித்தபடியே நாம் மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம். கரெக்டாக இந்த அகத்தியர் மண்டபம் இதை தாண்டணும் அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஒரு இடம் இருக்குதுங்க. இந்த மண்டபத்தை தாண்டின உடனேயே பார்த்தோன்னா ஒரு தீர்த்தம் இருக்குது. அதுக்கு பேர் லக்ஷ்மி தீர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தீர்த்தம் இது வந்து வருஷம் முழுவதுமே வற்றாமல் இருக்கக்கூடிய ஒரு தீர்த்தம். இந்த தீர்த்தத்துக்கு மூலிகை குணங்கள் இருக்குது. இந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு இந்த தீர்த்தத்தில் நீராடிட்டு போய் முருகனை வழிபடணும்னு சொல்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கே அறுபத்தி நாலு சுனைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்மளால் இதை மாதிரி ஒன்று ரெண்டு சுனைகளை தான் பார்க்க முடியுது. மலையை சுற்றி மற்ற இடங்கள்லையும் இந்த சுனைகள் இருக்குது. இந்த சுனைகளில் சித்தர்கள் அரூபியாக வாழ்கிறாங்கங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. நாம் வந்தோம், இந்த தீர்த்தத்தை பருகிட்டு வேண்டுதல்களுக்காக அதை நிறைவேற்றுறதுக்காக மேலே நோக்கி நம்முடைய பயணத்தை தொடர்றோம். இந்த மலை, இந்த மலையுடைய மூலிகை சிறப்புகளை பற்றி நாம் சொன்னோம், பார்த்தோம். நிழல் படிந்த ஒரு சூழ்நிலையில் தான் நீங்கள் என்ன செய்வீங்க, நடப்பீங்க. சரி, எப்போ இது இப்படி சிறப்பாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப வருஷமாக இது வழிபாடுகள் இல்லாமல் தான் இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் திருவாளர் ஆதிநாராயணன் அப்படிங்கிறவங்களுக்கு அவங்களுடைய முன்னோர்கள் வந்து கனவுல காட்சி தந்து, இந்த சுனையில் முருகருடைய சுரூபம் இருக்குது, அவருடைய சிலை இருக்குது, அதை எடுத்து நீங்கள் வழிபடணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த கனவுடைய ஒரு பிரதிபலிப்பாக அவர் வந்து பார்க்குறாரு. அதே மாதிரி முருகன் சிலை இருக்கிறதையும் பார்த்து ஆச்சரியப்படுறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த வழிபாட்டை அவர் ஆரம்பிக்கிறாரு.
இந்த படிகள் முன்னாடி இப்படி இல்லை, பாறைகளில் இருந்திருக்கு. அவர் தான் தன்னுடைய அரும்பெரும் முயற்சியினால் நிறைய பேர்கிட்ட உதவி கேட்டு தன்னுடைய செலவையும் பண்ணி இதை மாதிரியான படிக்கட்டுகளை அமைச்சிருக்கிறாரு. நிறைய பக்தர்கள் இதுக்கு உதவி செஞ்சுருக்கிறாங்க. உதாரணத்துக்கு ஆவுடையானூரில் ஒரு மருத்துவர் வந்து அவரே கல்லுலாம் சுமந்துட்டு வந்ததெல்லாம் இதில் வரலாறுல சொன்னாங்க. அவ்வளவுக்கு எல்லோருடைய முயற்சியில் இன்றைக்கி இந்த படிக்கட்டுகள் மேலே வரைக்குமே போகிற மாதிரி இருக்குது, பாதுகாப்பாகவும் இருக்குது. நல்லா அதை என்ன செய்கிறாங்க, வெள்ளையடித்து அதை க்ளீன் பண்ணி நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை அவங்களுக்கு பாராட்டணும். இன்னும் தொடர்ந்து நிறைய முயற்சிகள் நடைபெற்று இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இப்போதைக்கு அவருடைய மகன் திருவாளர் சேதுராமன் அப்படிங்கிறவர் இந்த பணிகளை எல்லாமே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் அதை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். இந்த படிகளில் நாம் மேலே ஏறி போகிறோம். இந்த மண்டபங்களை பொறுத்தவரையில் நான் சொன்னேன் உங்களுக்கு அருணகிரிநாதர் மண்டபம் இருக்குது, நக்கீரர் மண்டபம் இருக்குது, தேரையர் மண்டபம் இருக்குது, அகத்தியர் மண்டபம் இருக்குது, பாலதேவராயர் மண்டபம் இருக்குது. இது நாம் இப்போ பார்க்குறது ஔவையார் மண்டபம். இந்த மண்டபம் இதில் இருக்கக்கூடிய இந்த வரிசையில் இருக்கக்கூடியதில் கடைசி மண்டபம். ஔவையாரையும் முருகனையும் பிரிக்கவே முடியாது, அது நமக்கு தெரியும். ஞானப்பழம் கதையெல்லாம் பார்க்குறதுக்கும் கேட்குறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஔவையாருக்கும் நம்ம முருகருக்கும் ரொம்ப தொடர்பு இருக்குது. இந்த ஔவையார் மண்டபத்தை தாண்டணுன்னா நாம் முருகர் சந்நிதி இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்துடுவோம். இப்போது அதை சுற்றி சுற்றுச்சுவர் கட்டிக்கிட்டு இருக்கதா சொன்னாங்க. இவ்வளவு இயற்கை அழகும் மூலிகை அழகும் இவ்வளவு தெய்வீகமும் நிறைந்த இந்த தோரணமலையில் முருகர் குடிகொண்டிருக்கிறார். இந்த முருகருடைய சிலை தான் அந்த சுனையில் இருந்ததா நம்ம ஐயா அவர்களுக்கு கனவுல வந்து சொன்னதாக நாம் சொல்கிறோம். இந்த தோரணமலை முருகன் கோயிலுக்கு நாம் வந்துட்டோம். இந்த தோரணமலை முருகனை பொறுத்தவரையில் எந்த விதமான கஷ்டங்கள், பண கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, வேலை இல்லாமல் கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, திருமண தடையாக இருந்தாலும் சரி, குழந்தை வர வேண்டியதாக இருந்தாலும் சரி, இங்கே வந்தால் எல்லா கஷ்டமுமே தானாகவே போயிடும் அப்படிங்கிறது ஐதீகம். நிறைய பேர் இங்கே வந்து அது எல்லாமே போயிருக்கு அப்படிங்கிறதையும் பகிர்ந்திருக்காங்க. பொதுவாக ஒரு கோயிலுக்கு வந்தோம் அப்படின்னு சொன்னால் முதல்ல தீர்த்தத்தை பார்க்கணும், அதற்கு அப்புறமா தலவிருட்சத்தை பார்க்கணும், அதுக்கு அப்புறம் தான் நாம் போய் தெய்வத்தை வழிபடணும்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு கோவிலை பொறுத்தவரையில் உங்களுக்கு இந்த சுனைகள் ரொம்ப முக்கியமானது. இந்த தீர்த்தத்தை நீங்கள் பார்க்கலாம். இதில் இந்த முருகர் கோயிலுக்கு இடதுபுறமாக இருக்கக்கூடிய இந்த முருகன் தீர்த்தம் இங்கே தான் அந்த சிலை இருந்ததாக சொல்கிறாங்க. இந்த தீர்த்தத்தை நோக்கி தான் நாம் இப்போது போகிறோம்.
இந்த தீர்த்தத்துடைய சிறப்பு வருஷம் முழுதுமே, அதாவது முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளுமே வற்றாமல் அந்த தீர்த்த தண்ணி வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. அதை நம்மளால் பார்க்க முடியுது. அது நீங்கள் கொஞ்சம் தூரம் மேலே ஏறி போகணும். கொஞ்சம் படிகள் வழுக்கிற மாதிரி இருக்குது. மழை நேரமாக வந்ததுனால கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் கைப்பிடி இருக்குது, நீங்கள் பார்த்துட்டு வாங்க. இந்த சுனை ரொம்பவே முக்கியமானது. அதனால் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த சுனைக்கு வந்துட்டு அதுக்கப்புறமா முருகருடைய சந்நிதிக்கு போங்க. இந்த சந்நிதிகளை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா தேரையர் சித்தர் வழிபட்ட பத்திரகாளியம்மன் தலம் இங்கே இருக்குது. அந்த தலம் இந்த மலையுடைய உச்சி பகுதிக்கு பக்கத்தில் இருக்குது. இதை தாண்டி நம்ம மேலே போகிறதுக்கு நமக்கு அனுமதி இல்லை. இது வரைக்கும் தான் நமக்கு வர்றதுக்கான அனுமதிகள் இருக்குது. அதனால் அதை தாண்டி நம்ம போக முடியாது. இந்த பத்திரகாளியம்மன் கோவில் இருக்குது. இங்கே தினமுமே வழிபாடு நடக்குது. இங்கே முடித்த உடனே நாம் கீழே போகலாம். அன்னதானம் கொடுப்பாங்க. எல்லா நாளுமே, மாதத்தில் எல்லா நாளுமே அன்னதானம் கொடுக்கப்படுது. கிரிவலம் நடக்கிற நாட்களில் காலையிலையும் அன்னதானம் கொடுக்குறாங்க. மற்ற நாட்களில் மதிய நேரத்தில் அன்னதானம் இருக்கிறத பார்க்க முடியுது. தேரையர் வழிபட்ட அந்த சிறப்புமிக்க பத்திரகாளியம்மன் கோவில் இதுதான். ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. சக்தி வாய்ந்த அம்மனா இந்த பத்திரகாளியம்மன் இருக்கிறாங்க. இங்கே வந்து தங்களுடைய வேண்டுதல்களை பக்தர்கள் நிறைவேற்றிட்டு போகிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய எல்லாருமே ரொம்ப நல்லபடியாக பக்தர்களை கவனித்து அவங்களுக்கு அறிவுரைகளை சொல்லி இறை ஆசிரியரை பெற்றுத்தர்றாங்க. அதே சமயத்தில் இந்த மலையில் தேவையில்லாமல் வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன், சுயமி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவறி விழுகிறவங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதையும் கொஞ்சம் அன்பான கண்டிப்போட அவங்க சொல்கிறாங்க. அந்த சிக்கல் இருக்கக்கூடாதுன்னா இதுக்கு மேலே போகிறதுக்கான பகுதியை வந்து அடைச்சி வச்சுருக்கிறாங்க. முன்னாடிலாம் அதில் மேலே போகலாம், இப்போ அந்த மாதிரி மேலே போகிறதுக்குரியதை அடைச்சி வச்சுருக்கிறாங்க. இருந்தாலும் ஆர்வத்தில் இளசுகள் இங்கே வந்து செல்ஃபி எடுக்கிறேன்னு கொஞ்சம் கவனக்குறைவாக இருக்கிறத பார்க்க முடியுது. நீங்கள் வந்தீங்கன்னா இந்த இடங்களுக்கெல்லாம் போகாமல் இருக்கிறது நலம். அப்படியே போனாலும் ரொம்ப கவனமாக இருந்தால் நல்லது. ரொம்பவே இயற்கை அழகோடு இருக்கக்கூடியது. நம்ம கோடை வாசஸ்தலங்களுக்கு போகிறது மாதிரியே ஒரு இயற்கை அழகு மிக்கக்கூடிய ஒரு ஃபீலை இது கொடுக்குது. இங்கே வந்தோம், ரொம்ப களைப்பே தெரியலை. மேலே வர்ற வரைக்கும் ஒன்றுமே தெரியலை. அங்கங்கே ரிலாக்ஸ்டாக பார்த்துட்டு அந்த தீர்த்தத்தை குடிச்சிட்டு வந்தோம். சின்ன குழந்தைங்க முதற்கொண்டு வர்றாங்க. நிறைய பேர் முருகர் பாடல்களை ஒலிச்சுக்கிட்டே தங்களுடைய அலைபேசியில் முருகர் பாடலை ஒலிச்சுக்கிட்டே வந்து போகிறத பார்க்க முடிஞ்சுது. நாமளும் அதை மாதிரி பக்கத்தில் பார்த்துக்கிட்டே இயற்கையை நம்ம ரசிக்கிறது உண்டு. நம்ம வீடியோலாம் மற்ற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை ரசிச்சுக்கிட்டே இங்கே வந்தோம். இந்த முருகரை பார்த்தோம். தோரணமலை முருகர் வந்து ரொம்பவே பிரசித்தி பெற்றவர். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளுக்கு அப்புறமா எடுத்த திரைப்படங்களில் இந்த தோரணமலை வந்திருக்குது.
அதுக்காக அந்த பணிகளையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு திரைப்பட குழுவினர் ரூபா கொடுத்த சமயத்தில் அவர் எனக்கு பணம்லாம் வேண்டாம், நீங்கள் உங்கள் திரைப்படத்துலேயோ உங்கள் நாடகத்துலேயோ இந்த தோரணமலை அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருமாறு நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. சில படங்களில் அந்த தோரணமலை அப்படிங்கிறது வந்ததையும் பார்க்க முடியுது. தமிழ்நாட்டிலேயே மூணு மாவட்டங்களில் தியேட்டரில் உங்களுக்கு விளம்பரம் பண்ணி இந்த மலைக்கு வாங்க, அதாவது தியேட்டரில் ஒரு கோவிலுக்கு வாங்க அப்படின்னு விளம்பரம் பண்ணின ஒரே தலம் இதுதான். அப்படி இந்த கோவிலை பற்றி பக்தர்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுடைய முயற்சிக்கு வாழ்த்துக்கள். இன்றைக்கி ரொம்பவே சிறப்பாக இந்த வழிபாடுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. நாமளும் இங்கே வந்தோம், இந்த தகவல்கள் எல்லாமே நமக்கு கிடைச்சிது. அதை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம் எங்களுக்கு. valasai vaathiyar நானும் என்னோட சேர்ந்து என்னுடைய பையன் சஜின் ரெண்டு பேருமா வந்தோம். வந்து இங்கே ஒரு பார்வையை பார்த்துட்டு அப்படியே நிதானமாக கீழே இறங்குறோம். கீழே அன்னதானம் போடுறாங்க, போய் அன்னதானம் சாப்பிடுவோம்னு சொல்லி போய்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பெல் பட்டனை அமைக்கிக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிற சமயத்தில் நீங்கள் இங்கே குற்றாலம் வரும்போது மறக்காமல் இங்கே வந்து முருகரை வழிபட்டுட்டு போங்க. உங்களுக்கு முருகருடைய அருள் கிடைக்கட்டும். இந்த மூலிகை காற்றை சுவாசித்து உடல் நலத்தையும் பெருக்கிக்கிட்டு போங்க. அந்த காலத்தில் ஒரு பெரிய மருத்துவ பல்கலைக்கழகமாக இருந்த இந்த ஒரு மலை ஆறு வருட படிப்பு முதற்கொண்டு கொடுத்து உலகெங்கும் சித்த மருத்துவத்தை பறைசாற்றின இந்த மருத்துவ மலைன்னே சொல்லலாம். அந்த மலைக்கு வந்ததில் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதை பற்றி பகிர்ந்துக்கிட்டதில் உங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து இதை மாதிரியான ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் valasai vaathiyar.